அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான ஸஹர் சிந்தனையில் நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு, கவலைகள் நீங்க இஸ்லாம் கூறும் வழிமுறைகள் என்ன, எப்படி இந்த கவலையை நம்ம கையாளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி முழுமையாக குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் ஒரு சிறந்த பயானை நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். எல்லோருமே இதை கேளுங்க. உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய அனைத்து கவலைகளையுமே அல்லாஹ் லேசாக்குவான். இதிலிருந்து நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து உங்களோட வாழ்க்கையில் கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுடைய கவலைகள் எல்லாமே அல்லாஹ் லேசாக்கிடுவான். கவலை மற்றும் மன அழுத்தம் நீங்க இஸ்லாம் கூறும் வழிமுறைகள். இவ்வுலக வாழ்க்கையில் நாம் பிறக்கும் பொழுதே நம்முடன் ஒட்டி பிறந்த ஒன்றுதான் கவலைகளும் சஞ்சலங்களும் அச்சங்களும். சில நேரங்களில் நாம் சந்தோஷமாக இருக்கும் பொழுது திடீரென நமக்கு எப்படித்தான் அந்த கவலை வருகிறதோ. காலையில் மகிழ்ச்சியாக இருந்தவர்கள் மாலையில் கவலையாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். மாலையில் மகிழ்ச்சியாக இருப்பவர்களை காலையில் கவலையுடன் இருப்பதை காண்கிறோம். அல்லாஹ் தஆலாவின் சோதனைகளில் ஒன்று இந்த கவலை, துக்கம், மனசஞ்சலம். அல்லாஹ் தனது மகிழ்ச்சியை கொடுத்தும் ஒரு அடியானை சோதிப்பான், கவலையை கொடுத்தும் ஒரு அடியானை சோதிப்பான். அல்லாஹ் தஆலா தனது திருக்குர்ஆனிலே சொல்கிறான், நன்மை தீமை செய்யக்கூடிய நிலைமையில் உங்களை வைத்து நாம் சோதிப்போம், பின்னர் நீங்கள் நம்மிடமே திரும்ப கொண்டு வரப்படுவீர்கள். நமது மனதுக்கு கவலை தரக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்தாலும் அதுவும் ஒரு சோதனை. நமது மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்வு நடந்தாலும் அதுவும் ஒரு சோதனை. நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்றால், ஒரு கவலையோ துக்கமோ நடந்தால் மட்டுமே அதை அல்லாஹ் நமக்களித்த சோதனையாக பார்க்கிறோம். மாறாக செல்வமோ வசதி வாய்ப்புகளோ மகிழ்ச்சியான வாழ்க்கையோ அதை நமக்கு அல்லாஹ் அளித்த நியமத்துக்களாக மட்டுமே நாம் பார்க்கிறோம். அதை நாம் சோதனையாக என்றுமே நினைப்பதில்லை. மனிதன் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி கொண்டிருக்கும் நிலையில் செல்வமோ வசதி வாய்ப்புகளோ அவனுக்கு அமைய பெற்றிருந்தால் அது அல்லாஹ்வுடைய அருட்கொடையாகவும் பரக்கத்தாகவும் இருக்கும். இன்னொரு விஷயத்தையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அதாவது அவ்வாறு அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு அருட்கொடையாக செல்வம், வசதி வாய்ப்பு, நல்ல வாழ்க்கை ஆகியவற்றை வழங்கிய பிறகும் அவன் தனது ஈமானையும் இஸ்லாத்தையும் பாதுகாத்து கொண்டவனாக அல்லாஹ்வுடைய பாதையில் இருந்து திரும்பி விடாமல் தொடர்ந்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி கொண்டிருப்பவனாகவும் அவனுக்கு அல்லாஹ் அளித்த அருட்கொடைகளை எண்ணி பெருமை இல்லாமல் பணிவோடு நடப்பதன் மூலமாகவும் தான் அது அவனுக்கு அருட்கொடையாக கொள்ளப்படும். மேலும் தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த செல்வத்தில் உறவுகளையும் ஏழைகளையும் அனாதைகளையும் வழிப்போக்கர்களையும் சேர்த்து கொண்டு அந்த செல்வத்திற்குரிய ஹக்கை அறிந்து கொண்டால் அந்த செல்வம் கிடைத்த பிறகும் அவன் இறைவனுக்கு நன்றி செலுத்துபவராக இருக்கும்போது அந்த செல்வம் அவனுக்கு சொர்க்கத்திற்கான காரணமாக அமைந்து விடுகிறது.
மக்கள் மனம் கவலையாக சஞ்சலமாக இருக்கும்போது அதற்கான ஒரு தீர்வை தேடி தனது கவலையை தான் மறக்க வேண்டுமே என்று பலர் பல்வேறு வழிகளை தேடுகின்றனர். பல இடங்களுக்கு செல்கின்றனர், பல செயல்களை செய்கிறார்கள், பல மனிதர்களிடத்தில் சென்று தனது மனவேதனைக்கு மருந்து கிடைக்குமா என்று பார்க்கிறார்கள். அன்பு சகோதரர்களே, அல்லாஹுடைய மார்க்கம் குர்ஆன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமது இத்தகைய பிரச்சனைக்கு ஒரு வழிகாட்டுதலை கொடுக்காமல் இருந்திருப்பார்களா என்று சிந்திக்க வேண்டும். அந்த வழிகாட்டுதலை அறிந்து அதன்படி ஒரு முஸ்லிம் தனது கவலையை போக்குவதற்கும் தனது சஞ்சலத்தை போக்குவதற்கும் முயற்சி செய்ய வேண்டும். தனது மனம் அமைதி பெறுவதற்கான வழியை தேட வேண்டும். கவலைகளை நாம் எப்படி எதிர்கொள்ள வேண்டுமென்றால், அல்லாஹ் நம்முடன் இருக்கும்போது நாம் ஏன் சஞ்சலப்பட வேண்டும் என்ற மன உறுதி ஏற்பட வேண்டும். கவலைகளோ மன சஞ்சலங்களோ ஏற்படுவது இயற்கைதான், வரலாம். ஆனால் அந்த கவலைக்கு பிறகு நிராசையடைந்தவர்களாக பலவீனப்பட்டு செய்வதறியாத திகைத்து அவன் பாதை மாறிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் குர்ஆன் வழிகாட்டுகிறது. அல்லாஹ் தனது திருமறையிலே சொல்கிறான், நம்பிக்கையாளர்களே, நீங்களும் அல்லாஹுக்கு பயந்து நேர்மையான விஷயங்களை கூறுங்கள். அவன் உங்கள் காரியங்களை உங்களுக்கு சீர்படுத்தி வைத்து உங்கள் குற்றங்களையும் உங்களுக்கு மன்னிப்பான். அல்லாஹுவுக்கு அவனுடைய தூதருக்கும் எவர் கீழ்ப்படுகிறாரோ அவர் நிச்சயமாக மகத்தான வெற்றியடைந்து விட்டார். ஒரு முஅமினுக்கு அவனுடைய ரப்பாகிய அல்லாஹ் கிடைத்திருப்பது கொண்டு அவனுடைய திருப்பெயர்களை நினைவு கூறுவது கொண்டும் அவனுடைய திக்ருகளை செய்வது கொண்டும் அவனுடைய வேதமாகிய அல் குர்ஆனை ஓதுவது கொண்டும் அவனுடைய நபியாகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத் கூறுவது கொண்டும் ஓர் அடியானின் உள்ளத்திற்கு ஏற்படக்கூடிய மன அமைதி, மன நிம்மதி, மன மகிழ்ச்சி, அவனுடைய துக்கமும் சஞ்சலமும் அவனை விட்டு களைவது இவை யாவும் தான். உலகத்தில் பல கோடிகளை செலவழித்தால் கூட முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு அது கிடைக்கப் பெறாது. அல்லாஹாலா அவனுடைய கண்ணியத்திற்குரிய வேதம் அல் குர்ஆனில் இப்படி கூறுகிறான், கேளுங்கள். மெய்யாகவே நம்பிக்கை கொண்டிருப்பவர்கள் அவர்கள்தான். அவர்கள் முன் அல்லாஹ்வின் திருப்பெயர் துதி செய்யப்பட்டால் அவர்களுடைய உள்ளங்கள் நிம்மதியடைந்து விடுகின்றன. ஏனென்றால் அல்லாஹ்வின் திருப்பெயரை துதி செய்வதினால் உண்மை நம்பிக்கையாளர்களின் உள்ளங்கள் நிச்சயமாக நிம்மதியடையும் என்பதே நபியே அறிந்து கொள்வீராக. நீங்கள் தேடக்கூடிய மன நிம்மதி உங்களது செல்வத்தில் இருக்காது, உங்களது வசதிகளில் இருக்காது, உங்களது பதவியில் இருக்காது, நீங்கள் செல்லக்கூடிய சுற்றுலா தலங்களில் இருக்காது. இன்னும் எத்தனை பட்டியலை நீங்கள் வைத்திருக்கிறீர்களோ அதில் எதிலேயுமே நிம்மதி கிடைக்காது, அல்லாஹ்வுடைய திக்ரை தவிர. அவ்வளவு பெரிய சக்தியை அல்லாஹ் திக்ரில் வைத்திருக்கிறான். ரப்பு சொல்கிறான், அல்லாஹ்வுடைய நினைவு ஒன்றில் மட்டும்தான் உங்களால் நிம்மதி அடைய முடியும். மேலும் அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹ்வை மறக்காது நினைவில் வைத்து அவனை திக்ரு செய்து வருவது மிக பெரிய காரியம்.
எனவே அல்லாஹுடைய தன்மைகளை கொண்டு அல்லாஹுவை யார் அறிந்தாரோ அவர்களுக்குத்தான் அவனை நினைவு கொள்வதில் உள்ள இனிமை புரிய வரும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கை கால்கள் கட்டப்பட்டு நெருப்பு ஜுவாலைகளில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரும் பொழுது எவ்வளவு சாந்தமாக சொல்கிறார்கள், நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் பாதுகாவலன், பொறுப்பாளன் என்பதை நீங்கள் உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள். அவன் சிறந்த பாதுகாவலன், அவன் சிறந்த உதவியாளன். அவ்வாறே அவர்கள் இப்ராஹீமை நெருப்பு கிடங்கில் எரியவே நெருப்பை நோக்கி, நெருப்பே, நீ இப்ராஹீமுக்கு சுகம் தரும் விதத்தில் குளிர்ந்துவிடு என்று நாம் கூறினோம் என்று அல்லாஹ் தனது திருக்குரானிலே கூறுகிறான். அல்லாஹுடைய பெயர் அவ்வளவு வலிமையானது. உள்ளத்தில் எவ்வளவு யக்கீன் உறுதி இருக்குமோ அவ்வளவு நிம்மதியும் பாதுகாப்பும் அந்த அடியான் உணருவான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. அவர் தனது தோழரிடம் கூறினார், கவலைப்படாதீர்கள், அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான். மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்களா இல்லையா, இன்ன மஇ ரப்பி சயஹ்தீனி. அதற்கு மூசா அவ்வாறன்று, நிச்சயமாக என்னுடைய இறைவன் என்னுடன் இருக்கின்றான், நாம் தப்பிப்பதற்கு ஒரு வழியை நிச்சயமாக அவன் நமக்கு அறிவிப்பான் என்றார். கடல் என்ன, இன்னும் எத்தனை ஆபத்துக்கள் வந்தாலும் சரி, அந்த ஃப்ரௌனை போன்று ஆயிரம் ஃப்ரௌன் வந்தாலும் என்ன, என்னோடு எனது ரப்பு இருக்கிறான், அவன் எனக்கு வழிகாட்டுவான். கவலைகள் நீங்க நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அருமையான கலிமாவை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அல்லாஹ்வின் மகத்துவத்தை உணர்த்தக்கூடிய, அல்லாஹ்வை கண்ணியப்படுத்தக்கூடிய, அல்லாஹ்வின் பக்கம் அவனை நெருக்கமாக்கக்கூடிய மிகப்பெரிய வார்த்தை தான் லா இலாஹ இல்லல்லாஹ். கவலைகளின் போது ஓதக்கூடிய ஒரு அற்புதமான துஆவை நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம இன்னி அப்துக வபுனு அப்திக வபுனு உம்மதிக நாசியத்தி பியதிக மாலின் ஃபிய ஹுக்முக அதுலுன் ஃபிய கலாவுக அஸ்அலுக பிகுல்லி இஸ்மின் ஹுவ லக சம்மைத பிஹி நஃப்ஸக அவு அன்சல்தஹு ஃபீ கிதாபிக அவு அல்லம்தஹு அஹதம் மின் ஹல்கிக அவிஸ்தஅஸர்த பிஹி ஃபீ இல்மிகல் கைபி இந்தக அன் தஜஅலல் குர்ஆனல் அலீம ரபீஅ கல்பி வ நூர சத்ரி வ ஜலாஅ ஹுஸ்னி வ திஹாப ஹம்மி வ கம்மி. இதனுடைய பொருள், அல்லாஹ்வே, நான் உன் அடிமை, உன் அடிமைகளான ஒரு ஆண் பெண்ணின் மகனாவேன். எனது குடும்பி உனது கையிலே இருக்கிறது. என்னின் உனது கட்டளையே செல்லுபடியாகிறது. என் விஷயத்தில் உன் தீர்ப்பு நீதமானது. உனக்கு சொந்தமான ஒவ்வொரு திருப்பெயர்கள் கொண்டும் நான் உன்னிடம் யாசிக்கிறேன். அந்த பெயரை நீயே உனக்கு சூட்டியிருப்பாய், அல்லது உனது வேதத்தில் அதை நீ அருளியிருப்பாய், அல்லது உனது படைப்புகளில் எவருக்கேனும் அதை கற்றுக் கொடுத்திருப்பாய், அல்லது மறைவானவை பற்றிய ஞானத்தில் உன்னிடத்தில் அதை வைத்திருப்பாய். அவை அனைத்தை கொண்டும் உன்னிடமே கேட்கிறேன். அல் குர்ஆனை என் இதயத்தின் வசந்தமாக்குவாயாக, என் நெஞ்சத்தின் ஒளியாக்குவாயாக, எனது துயரத்தை நீக்கக்கூடியதாகவும் எனது கவலையை மறைக்கக்கூடியதாகவும் ஆக்குவாயாக.
இந்த இடத்தில் நாம் ஒரு சம்பவத்தை, அல் குர்ஆன் கூறக்கூடிய வரலாற்றையும் நாம் இங்கு நினைவு கூற வேண்டும். யூனுஸ் நபியாகிய துன்னூனையும் நம்முடைய தூதராக ஆக்கினோம். அவர் கோபமாகச் சென்ற சமயத்தில் நாம் அவரை பிடித்து கொள்ள மாட்டோம் என்று எண்ணிக்கொண்டார். ஆதலால் அவரை ஒரு மீன் விழுங்கும்படி செய்து மீன் வயிற்றின் இருளிலிருந்த அவர் நம்மை நோக்கி, உன்னை தவிர வணக்கத்திற்குரிய இறைவன் வேறொருவனும் இல்லை, நீ பரிசுத்தமானவன், நிச்சயமாக நானோ அநியாயக்காரர்களில் ஒருவனாகிவிட்டேன், என்னை மன்னித்து அருள் புரிவாயாக என்று பிரார்த்தனை செய்தார். அந்த இக்கட்டான சூழ்நிலையில் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வளவு புலம்பல்களை புலம்பி இருக்கலாம். ஆனால் அவரோ அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தார். இந்த இக்கட்டான நிலைமையில் அல்லாஹ் அவர்களுக்கு அவர்களின் பிரார்த்தனையை ஏற்று உதவி செய்தான். யா அல்லாஹ், உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை, நீ பரிசுத்தமானவன், நிச்சயமாக நானோ தனக்குத்தானே தீங்கிழைத்து கொண்டவர்களில் ஒருவனாக இருக்கிறேன். அவ்வளவுதான் சொன்னார்கள். அல்லாஹ் தாலா அவரை மீன் வயிற்றிலிருந்து காப்பாற்றினான். காப்பாற்றியது மட்டுமில்லை, இப்படித்தான் நாம் உங்களையும் காப்பாற்றுவோம் என்று சொல்கிறான். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்வின் பக்கம் மட்டுமே ஒதுங்கிவிடக்கூடியவர்கள், தங்கள் தவறுகளை நினைத்து வருத்தப்பட்டு அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்கக்கூடியவர்கள், இவர்களை அல்லாஹ் கண்டிப்பாக பாதுகாப்பேன் என்று கூறுகிறான். இன்னும் நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஸ்மா பின்த் உமைஸ் அவர்களுக்கு சொல்கிறார்கள், உனக்கு கவலைகளும் மன சஞ்சலங்களும் கஷ்டங்களும் ஏற்படும் போது, அல் கர்ப் என்றால் தாங்கிக் கொள்ள முடியாத கஷ்டத்திற்கு சொல்லப்படும், அப்படிப்பட்ட நேரங்களில் நீ சொல்லக்கூடிய ஒரு துஆவை நான் உனக்கு சொல்லித்தரட்டுமா என்று கேட்டார்கள். அதுதான் அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிக் பிஹி ஷைஆ, அல்லாஹுவே அல்லாஹுவே என் இரட்சகனே, அவனுக்கு எதையும் நான் இணையாக்க மாட்டேன், அல்லாஹு மட்டுமே எனது இறைவன், எனது ரப்புக்கு நான் எதையும் இணையாக்க மாட்டேன். இதை சொல்லிக்கொண்டே இரு, அல்லாஹ் தாலா உன் கவலையை போக்கிவிடுவான் என்று கூறினார்கள். மன நிம்மதியை வேண்டி சுற்றுலா தலங்களுக்கு செல்ல தேவையில்லை. ஆயிரக்கணக்கான பணங்களை செலவழித்து மன மகிழ்ச்சியை வாங்க வேண்டிய அவசியமில்லை. மன நிம்மதியை தேடி இங்கும் அங்கும் ஓடத் தேவையில்லை. இந்த துஆவை மட்டும் நாம் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். இன்னும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாராவது அல்லாஹ்விடம் தொடர்ந்து மன்னிப்பு கோரினால் அல்லாஹ் அவருக்கு எல்லா துன்பங்களிலிருந்தும் ஒரு வழியையும் ஒவ்வொரு கவலையிலிருந்தும் நிவாரணத்தையும் ஏற்படுத்துவான். மேலும் அவர் எண்ணி பார்க்காத இடத்திலிருந்து அவருக்கு அல்லாஹ் உணவளிக்கிறான். எனவே நாம் அல்லாஹ்விடம் அதிகமாக தௌபா செய்தாலே நம்முடைய அனைத்து கவலைகளும் தீர்ந்துவிடும். அல்லாஹ்வை கொண்டு ஆறுதல் பெற்றவர்களாகவும், அல்லாஹ்வுடைய திக்ர்களை கொண்டு, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை கொண்டும், அல்லாஹ்வை நினைவு கூறுவதை கொண்டும் மன மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் மன ஆறுதலையும் பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா என்னையும் உங்களையும் ஆக்கி வைப்பானாக.
குர்ஆனை ஓதி அல்லாஹ்வை நினைவு கூறி அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை உறுதியாக பின்பற்றி அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுபவர்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.